ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா மட்டன் குழம்பு. இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் இல்லையா, அதனால் மட்டன் குழம்பு. உங்கள் வீட்டில் என்னென்ன ஸ்பெஷல்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து சாப்பாடு மட்டன் குழம்பு. உங்கள் வீட்டில் இன்றைக்கி ஃபிஷ்ஷா சிக்கனா மட்டனா சொல்லுங்கள். இதை வந்து எப்படி செய்யலாம், என்னோடய ஸ்டைல் எனக்கு தெரிஞ்ச மாதிரி சொல்கிறேன். உங்களுக்கு வேறு எதுவும் வேறு மாதிரி தெரியும், இதை இப்படிலாம் ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லி எனக்கு சொல்கிறதா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய ஸ்டைலில் மட்டன் குழம்பு எப்படி பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம். ஓகேங்களா? ஓகே, மட்டன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல்ல மட்டனை வேக வச்சுருக்கேன். வெந்துருச்சு. சின்ன குக்கரில் போட்டேன்னா அதெல்லாம் பாருங்கள் பொங்கி அரை கிலோ தான் மட்டன், ஆனால் பொங்கி கீழெல்லாம் ஊற்றிடுச்சு. லைட்டாக லைட்டாக தான், ரொம்ப இல்லை, லைட்டாக தொடச்சிட்டேன். அதை சாதம் வடிச்சிட்டேன். அப்புறம் அதுக்கு தேவையான பொருள் வந்து வெங்காயம் தக்காளி கட் பண்ணி வச்சிட்டேன். சரி, பெரிய வெங்காயம் தான் கட் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயம் வாங்கலை, மழை நல்லா வெளியே போகல இல்லையா, கறி மட்டும் வாங்கி கொண்டு கொடுத்தாங்க, அதனால சின்ன வெங்காயம் வாங்கலை. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் இதில் வந்து தேங்காய் கொஞ்சோண்டு சோம்பு மட்டும் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிடலாம். நான் பட்டை இதெல்லாம் வந்து மட்டன் மசாலா வாங்கி வச்சுருக்கிறேன், அதனால் அதை மட்டும் போட்டுக்க போகிறேன். பட்டை இதெல்லாம் எதுவும் சேர்த்துக்கல, வெறும் கடுகு போட்டு தாளிச்சிட்டு அப்படியே மிளகாத்தூளை மட்டும் போட்டு இன்றைக்கி வேலையை சீக்கிரம் ஃபினிஷ் பண்ணிடலான்னு இருக்கிறேன். கடுகு போட்டா போட்டேன். தேங்காய் கூட ஏற்கனவே நான் சோம்பு போட்டு அரைச்சிருக்கேன். கருவேப்பிலை, ஃபஸ்ட்டு வெங்காயம். நீங்கள்லாம் எப்படி செய்வீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக செய்வீங்கன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு தெரிஞ்சது இப்படி தான். கல்யாணத்துக்கு முன்னாலெல்லாம் எனக்கு சமைச்சதே கிடையாது, சமைக்கவே தெரியாது, அந்த மாதிரி தான் இருந்தேன். கல்யாணம் ஆகி இங்கே வந்து தான் ஒன்று ஒன்றா கற்றுக்கிட்டேன். ஒரு காஃபி போடுறதுலேருந்து, இதை வெளியே சொன்னால் வெக்க கேடு, எனக்கு ஒன்றுமே தெரியாது. வெங்காயம் வதங்கிடுச்சு. அப்புறம் ஒன்று ஒன்றா என்னோட மாமியார் கொஞ்சம் சொல்லி கொடுத்தாங்க. ஏன் நான் கல்யாணம் ஆகி வந்தப்போ என்னுடைய ஒரு ஒரே ஒரு நாத்தனார் மட்டும் கல்யாணம் ஆகாமல் இருந்தாங்க, அவங்க கொஞ்சம் சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அப்புறம் பாப்பா பிறந்தாங்க, அவங்கள கவனிக்கிறதுல சமையல்லாம் ரொம்ப இதுவாக பண்ண மாட்டேன், இருக்கிறத செய்வோம் சாப்பிடுவோம் அப்படியே ஓடிட்டு இருந்தது. இப்போ இப்போ கொஞ்சம் கொஞ்சம் அம்மாட்ட கேட்கறது எதனா தெரியலனா யூடியூப்லேயே போட்டு பார்த்துலாம் ஒரு சிலது சமைப்பேன். ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாலாம் எனக்கு வேறு எதுவும் சமைக்க தெரியாது. தெரிஞ்சது குழம்பு, அதான் குழம்பு, மீன், சிக்கன், மட்டன் அதெல்லாம் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக பண்ணுற அளவுக்கு ஓரளவு இப்போ தான் தெரியும்.
தக்காளி வந்து நல்லா வதங்கணும். இது மாதிரி செஞ்சு பாருங்க, ஆனால் நல்லா தான் இருக்கும். நான் ரொம்ப மோசமாலாம் சமைக்க மாட்டேன், நல்லா சாப்பிடலாம், டேஸ்டியாக சாப்பிட்ற அளவுக்கு சமைச்சிருப்பேன். நல்லா வதங்கின பிறகு கறி போட்டுட்டு மிளகாத்தூள் போட வேண்டியதான். சின்ன வெங்காயம்னா டேஸ்ட் எல்லாமே நல்லா வரும். சின்ன வெங்காயம் இல்லை, மீன் குழம்புலாம் போன வாரம்லாம் சின்ன வெங்காயம் தான். இந்த வாரம் இதுக்குன்னு போக முடியல. கறி வாங்கிட்டு வந்தாங்க, வந்துட்டு வேறு வேலைனால வெளியே போயிட்டாங்களா. மழை கொஞ்சம் வேறு விட்டுருக்குது, அதனால மற்ற வேலைகளையும் பார்க்கணும் இல்லையா. அதனால அங்கே போயிட்டாங்க. இனிமேட்டு வந்து தான் காய்கறி கடைக்கு ஒரு வாரத்துக்கு தேவையான காயெல்லாம் போயிட்டு வாங்க போகணும். நல்லாவே வதங்கிடுச்சு தக்காளி வந்து, போதும் இந்த அளவுக்கு வதங்கினது. அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டலாம். எல்லாரும் வெங்காயத்துக்கு அப்புறம் போடுவீங்க, நான் போட மாட்டேன். ஏன்னா இதெல்லாம் ஒன்றா வதங்குறதுக்குள்ள அதெல்லாம் வந்து ரொம்ப தீஞ்சு போன மாதிரி தெரியுமா எனக்கு. அதனால வந்துட்டு நான் தக்காளி எல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டுலாம் போட்டு கொஞ்சம் நேரம் வதக்கினேன்னா எனக்கு நல்லா அந்த மாதிரி இருக்கும். உங்கள் வீட்டில் இன்னைக்கு என்னென்ன சமையல், சண்டே ஸ்பெஷல் என்ன அப்படி சொல்லி கமெண்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? ஓகே போதும், பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. கறி அதான் தண்ணிலாம் நிறைய ஊற்றிடுச்சு சொன்னேன் இல்லையா கொஞ்சம், அதனால தண்ணி இல்லாத மாதிரி இருக்குது. கொஞ்சம் உருளைக்கிழங்கு அது கூட போட்டேன், மட்டன் கூட உருளைக்கிழங்கு போட்டால் நல்லா இருக்கும் இல்லையா? உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன் மட்டன் கூட. அவ்வளோதான். என்னடா அஞ்சு பேர் இருக்கீங்க, அரை கிலோ தான் வாங்கி செய்றீங்களேன்னு நினைப்பீங்க. ஆனால் இல்லை, எங்கள் வீட்டில் வந்து கறி வந்து எல்லாம் எதாக இருந்தாலும் ஒன் டைம் தான், ஒரே டைம், மதியானம் மதியம் மட்டுமே. கறி எடுத்து ஊற்றிட்டேன் குக்கரில் இருந்து. மிளகாத்தூள் போட்டுட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு தேங்காய் ஊற்றினா போதும். தேங்காய் வந்து லாஸ்ட்டாக ஊற்றினா போதும். அதான் காட்டியிருப்பேன் உங்ககிட்ட நான் அரைச்ச மிளகாத்தூள் குழம்பு தூள். இதுக்கு வந்து அரை கிலோவுக்கு வந்து ஒன்றரை க அதான் குழம்பு கரண்டி சொல்வேன் இல்லையா, அதுக்கு வந்து ஒன்றரை கரண்டி மிளகாத்தூள் கரெக்டாக இருக்கும். தேங்காய் ஊற்றுறேன்னா காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஊற்றிட்டு போட்டுட்டு பார்க்கலாம். இந்த கரண்டி தான், அந்த கரண்டி எங்கள் வீட்டில் வந்து மாமியார்லாம் இருந்தப்பத்துலேருந்து இந்த கரண்டி வச்சு தான் எனக்கு அளவு தெரியும். அம்மாவும் அங்கே வந்து இது மாதிரி குழம்பு கரண்டி தான் போடுவாங்க. நானும் வந்ததுலேருந்து இந்த ஒரு கரண்டி அளவு வச்சுக்கிட்டேன். இந்த கரண்டிக்கு அப்படியே இப்படி எடுத்து ஒரு ஒரு கிலோ அன்னைக்கு மீனுக்குலாம் வந்து ரெண்டு ரெண்டு கரண்டி போட்டேன். இது அரை கிலோ தான் இல்லையா, அதனால ஒன்று ஒன்று இவ்வளோ தான் இவ்வளோ தான் போடுறேன். ஏன்னா ஏற்கனவே நம்ம இன்னும் மட்டன் மசாலா தூள் கொஞ்சோண்டு போடுவேனா, அதனால அது காரம் கரெக்டாயிரும். ஏற்கனவே தேங்காய்லாம் ஊற்றுறதுனால காரமும் கரெக்டாக இருக்கணும் இல்லையா, காரம் சுத்தமாக இல்லைன்னா நல்லா இருக்காது. தண்ணி ஊற்றலாம், தண்ணி பத்தாது, குக்கரில் கம்மியாக தான் வச்சுருந்தேன் இல்லையா, அதனால வந்து தண்ணி பத்தாது, கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் தேங்காவும் சோம்பும் அரைச்சி வச்சுருக்கேன் இல்லையா, அது போட்டுட்டு அப்புறமா மட்டன் தூள் வந்து மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் லாஸ்ட்டாக சே சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி எடுமா. ஆ
அவ்வளோதான் என்னோட ஸ்டைலில் மட்டன் குழம்பு இவ்வளோதான். இதை கொதிக்க நல்லா கொதிச்சு வத்தணும் இல்லையா, மிளகாத்தூள் வாசனை எல்லாம் போகணும். அதெல்லாம் போயிடுச்சுன்னா குழம்பு ரெடி. நான் காட்டுறேன். இது நான் இப்போவே தேங்காவும் சேர்த்துற போகிறேன். எனக்கு ஏன்னா ஃபஸ்ட்டே சேர்த்து தேங்காய்லாம் கொஞ்சம் நேரம் கொதிச்சாதான் அது அந்த தேங்காவோட ஸ்மெல் கூட இல்லாத மாதிரி இருக்கும். இல்லைன்னா தேங்காவுடைய அந்த என்ன சொல்கிறது மேலே மிதக்கும் இல்லையா, ஒரு மாதிரி எண்ணெய் மாதிரி அதெல்லாம் இருந்த மாதிரி இருக்கும். அதனால் நானும் நான் வந்து தேங்காவை எப்போவுமே கொஞ்சம் அதிக நேரமே கொதிக்க விட்டுருவேன். நிறைய பேர் கொதிக்க விட மாட்டாங்க. போட்டுடலாம். தேங்காய் வந்து கொஞ்சம் முத்தலாக இல்லை, இந்த இளநீர் தேங்காய் மாதிரி இருக்கும் இல்லையா, அது மாதிரி இருந்தது. அதனால தான் பேஸ்ட் எப்படி இருக்குது பார்த்தீங்களா. நல்ல தேங்காவாக இருந்தால் இது மாதிரி நல்லா பால் நிறையா வரும், தேங்காய் பால் நிறையா வரும். இதுவும் பால் நிறையா இருக்கும், இருந்தாலும் இது வந்து அந்த அளவுக்கு டேஸ்ட் வராது. அவ்வளோதான் குழம்புக்கு சேர்க்க வேண்டிய பொருள் அவ்வளோதான். காரம் உப்பு இதெல்லாம் வந்து நல்லா கொதிச்ச பிறகு தான் நான் பார்ப்பேன். உப்பு போட்டுருவேன், ஏன்னா கறியில் உப்பு பிடிக்கணும் இல்லையா, அதனால வந்து நான் இப்போ உப்பு போட்டுருவேன். போட்டுட்டு லாஸ்ட்டாக உப்பு பார்த்தல தேவைனாலும் போட்டுக்கலாம் இல்லையா. கல் உப்பு தான் யூஸ் பண்ணுறேன். நான் தூத்துலேருந்து சொல்லியிருக்கேன் இல்லையா, கல் உப்பு எடுத்துகிட்டு வந்துடுவேன். கொஞ்சம் மழைனால அது வந்து அரைச்சி யூஸ் பண்ணுவேன். கல் உப்பு எடுத்துகிட்டு வந்து தூள் உப்புக்கு அதை தான் அரைச்சிருவேன் மிக்சியில். இப்போ மழைனால என்ன ஆச்சுன்னா எனக்கு தண்ணியாக ஆயிடுச்சு. வெயிலே இல்லை, எல்லாம் வீட்டுக்குள்ளே தான் வச்சுருக்கேன் அப்படின்னு ஆகிட்டு. அதனால இப்போ கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து இந்த உப்பு சேர்க்குறேன். இல்லைன்னா நான் இந்து உப்பு தான் சேர்ப்பேன். எனக்கு அதிகமாக வந்து தைராய்டு இருக்கு இல்லையா, அதனால வந்து இந்து உப்பு சேர்ப்பேன். இந்து உப்பு வாங்கலை, அதுவும் கடைக்கு போக முடியல மழைனால ஒரு வாரமாக. வாங்கின பிறகு இந்து உப்பு யூஸ் பண்ணலான்னு இருக்கிறேன். மறுபடியும் நடுவில் விட்டுட்டேன், ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ தைராய்டு கொஞ்சம் நார்மலாக இருக்குன்னாங்க இல்லையா, அதனால கொஞ்சம் விட்டுட்டேன். மறுபடியும் நம்ம பழைய இதை மாற்றலான்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன், வாங்கிட்டு வரேன்னு இருக்கிறாங்க. அவ்வளோதாங்க. இது கொதிச்சு இதாயிடுச்சுன்னா இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு எப்போவுமே வந்து கரம் மசாலா தூள் அது எல்லாமே வந்து கொஞ்சம் லாஸ்ட் டைமில் அப்படி அந்த டைமில் போட்டோம்னா வாசனை எல்லாம் எல்லாமே நல்லாயிருக்கும், குழம்போட டேஸ்ட் எல்லாமே. அதனால இது இப்போதைக்கு கொதிக்கட்டும், கொஞ்ச நேரம் கழிச்சு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் முடிஞ்சது, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க எங்கள் வீட்டில் மட்டன் குழம்பு சாப்பிடலாம், சண்டே ஸ்பெஷல். ஓகேவா? இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாயிருக்கும். குழம்பை தான் கொதிச்சு காஞ்சிட்டுனா சைட்லலாம் ஓரம்லாம் வரும் சொல்லுவாங்க இல்லையா, அந்த எண்ணெய் மிதந்த மாதிரி அந்த மாதிரி இதுவாகிடுச்சு. அதனால் நான் குழம்பு ஆஃப் பண்ண போகிறேன். இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எல்லாரும் சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்தது, இது ஓகேவா அப்படின்ற மாதிரி. நிறைய பேர் நிறைய ஸ்டைலில் செய்வாங்க. பட்டை கிராம்பு அதெல்லாம் வந்து லைட்டாக வறுத்துட்டு அரைச்சி போட்டால் இன்னுமே நல்லாயிருக்கும். நான் அது மாதிரியும் செய்வேன். இன்றைக்கி அதுக்கு டைம் இல்லை, மழை வந்து முடிஞ்சிருக்கு இல்லையா, இப்போ தான் துணியெல்லாம் துவைச்சி போட்டிருக்குது. அதனால் அந்த வேலைனால இதில் சிம்பிளாக முடிச்சாச்சு இன்றைக்கி. அதனால தான் மீன் கூட வாங்கலை, மீனில் மீன் கழுவுற வேலைலாம் நிறையா இருக்கும் இல்லையா, அதனால் ஓகே. இன்னைக்கு மட்டன் குழம்பு எல்லோரும் இதே மாதிரி செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். ஓகே, நான் இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.